வணக்கம். நாடாளுமன்றத்துக்குள்ள தாக்குதல், இதை வந்து எப்படி எடுத்துக்கிறது? யோசிக்கவே முடியல. ஒரு இந்திய நாட்டினுடைய முக்கியமான இடம் நாடாளுமன்றம். அந்த நாடாளுமன்ற அவையில் முக்கிய தலைவர்கள், இந்த நாட்டினுடைய அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள், எம்பிக்கள் எல்லோரும் இருக்கிற இடத்துல அந்த நாடாளுமன்ற கட்டிடத்துக்குள்ள ஒரு புகை வந்து அதை பரபரப்பை ஏற்படுத்தி ஒரு தாக்குதலை வந்து நடத்தியிருக்கிறாங்க. ஒருவேளை வந்து பாகிஸ்தானுடைய சதியாக இருக்குமா, இல்லை இஸ்லாமியர்களின் சதியாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு கோணம் வந்து இருந்தாலும் கூட, இது வந்து ஏன்னா இதில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சாகா சர்மா அப்படிங்கிறவர் வந்து இந்த தாக்குதலில் ஈடுபட்டிருக்கிற தகவல் வந்து வருது. ஒரு நல்ல காலம் இதில் வந்து, ஏன்னா சாகா சர்மாங்கிற நேம் வந்து இஸ்லாமியர் பேர் இல்லை, அதனால் இஸ்லாமியரை வந்து இதில் வந்து இழுக்க முடியாது அப்படின்னு பாஜக தரப்பில் வந்து, இல்லைன்னா இது இஸ்லாமியர் மேலே பழிய போடக்கூடிய வாய்ப்புகளும் இருந்திருக்கும். இந்த நாட்டினுடைய நாடாளுமன்ற கட்டிடத்துக்குள்ளே இப்படி ஒரு தாக்குதலை வந்து பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த இந்திய நாட்டுக்கு இந்திய நாட்டினுடைய பாதுகாப்பு எப்படி இருக்குதுன்னு ஒரு சோதிக்கிற வேலையில் ஒரு பரிசோதனைக்கு உட்பட்டு இந்த தாக்குதலை நடத்தியிருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கோணத்திலையும் சிந்திக்க வேண்டிய இருக்கிறது. காரணம் என்னென்னா, ஒரு நாடாளுமன்ற கட்டிடம் என்பது சாதாரண ஒரு சாமானியன் வந்து எளிதில் வந்து நுழைந்து விட முடியாது. ஒரு முதலமைச்சர் வராங்க, ஒரு எம்எல்ஏ வராங்க, ஒரு எம்பி வராங்க அப்படின்னா கூட அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு இருக்கும். ஆனால் அந்த ஒரு நாடாளுமன்ற கட்டிடம் என்பது இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு ஒரு அதாவது உலகமே உற்று நோக்கக்கூடிய ஒரு இடம் வந்து நாடாளுமன்ற கட்டிடம். அந்த கட்டிடத்துக்குள்ள ஒரு நபர் வந்து புகுந்து அதுவும் சாதாரண ஒரு சாமானியன் புகுந்து ஒரு தாக்குதல் வந்து ஏற்படுத்துகிறாங்கன்னா, இது எந்த வகையில் இது இந்தியாவிற்கு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்த வகையில், ஒரு பாதுகாப்பை பரிசோதிக்கிற வகையில் இது இருந்திருக்கும் அப்படிங்கிறது கூட ஒரு சமூக வலைதளங்களில் பேசப்படுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா, தாக்குதலுக்கு உள்ளான அந்த நாடாளுமன்ற கட்டிடத்துக்குள்ளே வந்திருக்கக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜகனுடைய எம்பி, அவருடைய பாஸை கொடுத்து தான் அந்த சாமானியன் வந்து நபர்கள்லாம் உள்ளே வந்திருக்கிறாங்க. அந்த எம்பி கொடுத்த அந்த அனுமதி சீட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பாஸை எடுத்துகிட்டு தான் வந்திருக்கிறாங்க. அப்போ ஒருவேளை இவங்க பாஜகவினுடைய பிரமுகராக இருப்பாங்களா? அப்போ அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து உள்ளே வராங்கன்னா எல்லாரும் உள்ளே வந்து ஒரு சாமானியன் கூட, சாதாரண மனிதர்கள் கூட நாடாளுமன்ற கட்டிடத்துக்குள்ளே பார்வையாளராக வந்து அந்த கூட்டத்தொடரை வந்து பார்க்க முடியும். அந்த வகையில் எம்பி வந்து ஒரு சீட்டு கொடுத்தாருன்னா, ஒரு பாஸ் கொடுத்தாருன்னா, நாடாளுமன்ற கட்டிடத்துக்குள்ளே வந்து அந்த அவைகளில் என்னென்ன நடக்குதுன்னு ஒரு பார்வையாளராக உட்காந்து பார்க்கலாம். அந்த வகையில் ஒரு எம்பி, பிஜேபியினுடைய எம்பி கொடுத்த அந்த பாஸ் அடிப்படையில் அதை வச்சுக்கிட்டு உள்ளே வந்திருக்கிறாங்க. அப்படி உள்ளே வரும்போது ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு புக்கோ இல்லை வேறு ஏதாவது சந்தேகத்துக்குரிய ஒரு பொருளை வந்து அந்த உள்ளே வந்து கொண்டு போக முடியாது. அதுக்குன்னு பலகட்ட பாதுகாப்பு இருக்குது. அதெல்லாம் மீறி வந்து உள்ளே போக முடியாது. சாதாரண ஒரு புக்கு கூட கையில் கொண்டு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு விதியை கூட நாடாளுமன்றத்துக்குள்ளே இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு புகை குண்டை, ஒரு புகையை வந்து உள்ளே செலுத்துகிறாங்க, ஒரு அட்டாக் ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னா அந்த பலகட்ட சோதனைக்கு உள்ள நாடாளுமன்றத்துக்குள்ளே நுழைய அந்த சாதாரண சாமானியன் எப்படி வந்து கையில் அந்த மாதிரியான ஒரு பொருளை, ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அந்த மாதிரியான விஷயத்தை எப்படி உள்ளே கொண்டு போனாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வி வந்து இருக்குது. இது வந்து வெளிநாட்டினுடைய சதியாக இருக்குமா, இல்லை இந்தியாவின் பாதுகாப்பு எப்படி இருக்குது, பலமாக இருக்கிறாங்களா, இல்லை வந்து எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு சோதிக்கிறதுக்காக இந்த விஷயம் நடந்ததா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பல்வேறு கோணங்களில் வந்து அரசியல் வட்டாரத்தில் பேசிக்கிறாங்க. நாட்டினுடைய பிரதமர் மோடி என்ன சொல்கிறாருன்னா, நம்மளுடைய இந்திய நாட்டை வந்து பாதுகாக்கிறதுல, பாதுகாப்பாக வச்சுக்கிறதுல எங்களை விட வேறு யாரும் சிறந்தவர்களாக இருக்க முடியாது, நாங்கள் தான் வந்து நம்ம நாட்டை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு ஒரு பக்கம் மோடி சொல்கிறார். அதே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவினுடைய எம்பி கனிமொழி என்ன சொல்கிறாங்கன்னா, நாட்டை எங்கே நீங்கள் பாதுகாப்பு வச்சுருக்கீங்க, முதல்ல நீங்கள் வந்து நாடாளுமன்றத்தை வந்து பாதுகாப்பு வச்சுக்கிங்க, நாடாளுமன்றத்துக்குள்ளே இப்படி ஒரு தாக்குதல் நடக்குது அப்படின்னு கனிமொழி சொல்கிறாங்க. ஸோ நாட்டுக்கு பாதுகாப்பு இருக்கா, இல்லை நாடாளுமன்றத்துக்கு பாதுகாப்பு இருக்கா அப்படின்னு பல்வேறு கேள்விகள். இது வந்து தொடர்ந்து வந்து இப்போ நடந்த சம்பவம் வந்து 2 நாளாக ஆயிடுச்சு. உரிய நபர்களை வந்து கைது செய்து விசாரணை மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. இவர்களுக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்க, எந்த மாதிரியான நபர்கள் வந்து இவர்களை பின்னால் இருந்து இயக்குறாங்க அப்படிங்கிற பல்வேறு கோணங்களில் இந்த விஷயங்களை போய்கிட்டு இருக்குது. இதற்கான ஒரு பெரிய தனி குழு அமைச்சு இது வந்து யார் செஞ்சது, இது இந்த பின்னணியில எந்த விதமான அமைப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆய்வுக்குள்ளே இறங்கியிருக்கிறாங்க. ஆனால் இதே ஒரு சோதனைக்குட்பட்ட ஒரு நபர் வந்து நாடாளுமன்ற கட்டிடத்துக்குள்ளே ஒருத்தர் வராங்க அப்படின்னா இது எப்படி பார்க்கப்படுது, இந்த அச்சுறுத்தல் வந்து நம்ம எந்த மாதிரியான மனநிலையை நம்ம எடுத்துக்கிறது அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்குது. நாடாளுமன்ற கட்டிடத்துக்குள்ளே இப்படி ஒரு தாக்குதல் இருக்குதுன்னா சாதாரண ஒரு வீட்டுக்கோ ஒரு சாதாரண ஒரு மாநிலத்துக்கோ இது வந்து எந்த மாதிரியான தாக்குதலை வந்து தீவிரவாதிகளோ இல்லை இது போன்ற அமைப்புகளோ எப்படி தாக்குவாங்க அப்படிங்கிற பெரிய பயம், ஒரு அச்சுறுத்தலும் மக்களுக்கு எழும்புது. அந்த வகையில் நாடாளுமன்ற கட்டிடத்துக்குள்ளே இது போன்ற நபர்கள் எப்படி வந்தாங்க, யாருடைய அனுமதியோடு வந்தாங்க, ஒருவேளை வந்து இவர்களே கதை திருப்பி பிஜேபிக்காரங்களே வந்து பிஜேபி பாஸ்லேயே உள்ளே வந்து இந்த மாதிரியான விஷயங்களை ஈடுபடுறாங்களா, இல்லை வந்து வேறு யாராவது எதிர்கட்சி எதிரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க உள்ளே வந்து உள்ளே அனுப்பியிருக்கிறாங்களா? எப்படியா இருந்தாலும் அது பாஜக சார்ந்த தனி நபராக இருந்தாலும் வெளியிலிருந்து எதிரியாக இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் நாடாளுமன்ற கட்டிடத்துக்குள் வருவது என்பது மிக மிக தவறான ஒரு செயல், கண்டிக்கத்தக்க செயல். அப்படி உள்ளே வராங்கன்னா நாடு எந்த நிலையில் போய்கிட்டு இருக்கிறது, ஒரு அதாவது நாட்டுக்கு அச்சுறுத்துகிற வகையில் இந்த செயல் இருக்குது அப்படின்னா நிச்சயமாகவே இது வந்து மிகப்பெரிய யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது. நாட்டுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு தேவை. மக்கள் எல்லாரும் அமைதியாக இருக்கிறாங்க, நாடு அமைதியாக இருக்கிறது, நாடு வந்து மிகவும் பாதுகாப்பாக இருக்குதுன்னு மோடி சொன்னாலும் நாடாளுமன்ற கட்டிடத்துக்குள்ள இது போன்ற தாக்குதல் நடந்தது, மோடி என்ன சொல்லுவார், இதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? இது வந்து இந்த மாதிரி தாக்குதல் ஏற்பட்டுச்சு, எல்லாரும் வந்து எல்லா கட்சிகளும் ஒன்றிணைந்து இதுக்கு வந்து குரல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சார்பாக, மத்திய அரசு சார்பாக முன்வைக்கிறாங்க. இந்த அன்னைக்கு ஏற்பட்ட இந்த நாடாளுமன்றத்தை உள்ள ஏற்பட்ட தாக்குதலில் இது ஏன் பண்ணாங்க, எதுக்கு பண்ணாங்க அப்படின்னு எம்பிக்கள், அதாவது கிட்டத்தட்ட 15-14 எம்பிக்கள் வந்து கோஷம் போட்டாங்க, அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அந்த இதை கண்டித்து முழக்கமிட்ட 14 எம்பிக்களை வந்து அன்னைக்கு சஸ்பெண்ட் பண்ணாங்க. ஸோ இதுதான் மிகப்பெரிய நடவடிக்கையா? இது யார்? இது ஒரு சாதாரண ஒரு சாமானியன் உள்ளே வரக்கூடிய ஒரு வகையில் பாதுகாப்பற்ற நாடாளுமன்றத்துக்குள்ளே எப்படி பாதுகாப்போடு இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்தில் பாதுகாப்பற்ற செயல் வந்து ஈடுபட்டிருக்கிறாங்களே, இது போன்ற நபர்களை எப்படி உள்ளே வரக்கூடிய விஷயமா இருந்தது? இது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்கதுன்னு பல கட்சிகள் வந்து முன்வைக்கிறாங்க. நாட்டுக்கு அச்சுறுத்த வகையில் உள்நாட்டு சதியா இல்லை வெளிநாட்டு சதியா என்றெல்லாம் பின்னாடி தான் தெரியும். இது தீவிரமான விசாரணை இருக்கிறாங்க, பொறுத்து இருந்து பார்ப்போம். இதனுடைய சதிக்கு பின் யார் இருக்கிறாங்க, எந்த அமைப்பு இருக்கிறாங்க அப்படிங்கிறது விசாரணை முடிவில் தான் நமக்கு தெரிய வரும். அது வரைக்கும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.